நமக்கு ஒரு நாற்பது சென்ட் இடம் விற்பனைக்கு வந்திருக்கு பார்த்துடுங்க. இந்த இடம் வந்து நமக்கு பாலூர் பாலூர் குளத்தங்கரைக்கிட்டேருந்து அந்த வட்டக்கோட்டை சிஎஸ்ஐ சர்ச்சுக்கு பேக் சைடில் கிடக்கு பார்த்துடுங்க இடம். இது வந்து இப்போ இந்த ரோடு இவங்க பஞ்சாயத்துக்காரங்க எல்லாம் திருத்தி போட்டிருக்காவ, இதில் இன்டர்லாக் போட்டு விட்ருவா பார்த்துடுங்க. கரண்ட் எடுக்கும் போஸ்ட்டு இன்னும் இது வரைக்கும் வந்தாச்சு. நல்ல நிரப்பான கண்டம் பார்த்துடுங்க. பக்கங்களில் எல்லாம் வீடுகள் இருக்கக்கூடிய ஏரியா தான். வீடுகள் கொஞ்சம் தள்ளி தள்ளி இருக்குது. உங்களுக்கு ஏதாவது பண்ணைகள் ஏதாவது வைக்கணும்னு சொன்னால் அருமையான இடம் பார்த்துடுங்க. சுற்றி உள்ள ஏரியாவை பார்த்துடுங்க, எப்படி இருக்குன்னு பார்த்துடுங்க ஏரியாக்கள் எல்லாம். இதில் நம்ம அந்த கண்டத்துக்கு போகிற வழியில் என்ன ஒரு வீடு என்ன இருக்குல்ல, இது ஒரு வீடு. இதில் பக்கத்துல இருந்து ஒரு வீடம் தான் இருக்குது பார்த்துடுங்க. வழிப்பாதையை பார்த்துடுங்க. அழகாக திருத்தி போட்டிருக்காவ. இனி இப்போ உடனே இதில் இன்டர்லாக் போட்டுருவாவ. நமக்கு டிம்போ போகக்கூடிய வழிப்பாதை தான் இது பாருங்கள். நமக்கு கருங்கல்லேருந்து இந்த இடத்துக்கு வாரதுக்கு கூடி போனால் ஒரு மூணு கிலோமீட்டர் தான் இருக்கும் பார்த்துடுங்க. பாலூர் குளத்தங்கரையிலேருந்து நம்ம வட்டக்கோட்டை சிஎஸ்ஐ சர்ச்சுக்கு பேக் சைடில் கிடக்கு இந்த இடம். இதுதான் நமக்கு அந்த இடத்துக்கு போகக்கூடிய வழிப்பாதை பாருங்க. நல்ல இயற்கையான இடம் எப்படி இருக்குன்னு பாருங்கள் இடத்த. நமக்கு இடமும் நல்ல நிரப்பான இடம் பார்த்துடுங்க. ஏன்னா இதில் வந்து மற்ற மாதிரி மண் போட்டு நிறத்துக்கு எடுக்க எந்த வேலையுமே கிடையாது. உங்களுக்கு ஏதாவது பண்ணைகள் ஏதாவது வைக்கணும்னு சொன்னால் அப்படியே இதிலே தொடங்கிடலாம். நம்ம கண்ட வரைக்கும் கரெக்ட் அழகாக வண்டி வந்துடும். இதுதான் இடம், நம்ம பார்க்கக்கூடியதான் இடம். நல்ல நிரப்பான கண்டம் பார்த்துடுங்க. கொஞ்சம் தேக்குகள் நிற்கிது, அப்புறம் அஞ்சாறு தென்னை மரங்களெல்லாம் நிற்கிது. நல்ல அழகான செவ்வாழை மண். ரேட்டும் குறவு தான். அவங்க இது ஒரு சென்ட்டுக்கு வந்து ஒரு லட்சத்தி அறுபதனாயிரம் ரூபா வச்சு கேட்குறாங்க பார்த்துடுங்க. தேவை உள்ளவங்க நமக்கு ஸ்க்ரீனில் தெரியக்கூடிய நம்பரில் காண்டாக்ட் பண்ணுங்கள்.